اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to key to jannah. Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த போரின் பயணத்தில் தயமம் செய்யும் முறை உருவாக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் பனு முஸ்தலிக் போர். வணக்கங்களில் சிறந்த ஒன்றாக நாம் கேட்கும் துவாக்கள் கருதப்படுகிறது. ஒரு முஸ்லிமின் தினசரி வாழ்வில் இறைவனுடன் கொள்ளும் உரையாடலாகவும் மன அமைதியை தரும் வழிபாடலாகவும் இது உள்ளது. மனதில் ஆயிரம் கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் அல்லாஹ்விடம் கையேந்தி விட்டால் அந்த நிமிடமே மனதில் ஒருவித நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். நம்மை படைத்த இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், நமக்கு மிக அருகில் இருக்கின்றான், நம் கஷ்டத்தை நிச்சயம் அவன் நீக்குவான் என்ற ஒரு நம்பிக்கையை துவாவை விட வேறு எதுவாலும் தர முடியாது. நம்பிக்கையுடன் பொறுமையுடன் நாம் அல்லாஹ்விடம் கேட்கும் துவாக்கள் ஒருபோதும் வீண் போகாது. நான் துவா கேட்டேன், ஆனால் அல்லாஹ் என் பிரார்த்தனையை ஏற்கவில்லை என ஒருவன் கூறினால், ஒன்று அவர் கேட்பதில் பிழை இருக்கும், இல்லை என்றால் அவர் கேட்ட அந்த காரியம் அவருக்கு நலவாக இருக்காது. அதைவிட சிறந்ததை அல்லாஹ் தயார் செய்து வைத்துள்ளான் என அர்த்தம். துவாவிற்கு என சில ஒழுங்குமுறைகள் இருக்கு. லாஸ்ட் வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், ஒரு முறை அதை பார்த்து வச்சுக்கோங்க. அந்த ஒழுங்குமுறையுடன் சிறந்த வார்த்தைகளை கொண்டு ரப்பிடம் துவா செய்தால் நாம் என்ன கேட்டாலும் அவன் தருவான். அப்படி சிறந்த வார்த்தைகளை கொண்ட ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் துவா சொல்லிட்டு பிறகு அதனோட விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் அல் மலிகுல் ஹக்குல் முபீன். லா இலாஹ இல்லல்லாஹ் அல் மலிகுல் ஹக்குல் முபீன். இதோட மீனிங் என்னன்னா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே உண்மையான தெளிவான அரசன். ஒரு நாட்டு மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்பவன் உண்மையான அரசன். அந்த அரசன் ஒரு சாதாரண மனிதன்தான். அவனால் அவனது அதிகாரத்தால் உள்ளதை மட்டுமே செய்ய முடியும். அரசனுக்கெல்லாம் அரசன், உண்மையான அரசன் அல்ல சுபஹானஹு வ தஆலா. நாம் என்ன கேட்டாலும் அவன் தருவான். வரைமுறையெல்லாம் இல்லை, முடியாததையும் முடித்து காட்டுவான். எவ்வளவு பெரிய ஆசையையும் நிறைவேற்றி தருவான். அதை உணர்த்துகின்ற வார்த்தைகள் தான் இந்த துவாவில் இருக்கு. மிக சிறந்த துவா. மனப்பாடம் செய்து வைத்து ஓதிவாங்க. ஒவ்வொரு கஷ்டத்திலும் ஒவ்வொரு தேவைகளும் இதை அதிக எண்ணிக்கையில் ஓதி துவா செய்யுங்க. உண்மையான இறைவன் அல்லாஹ் ஒருவனே. அவனை வணங்கி அவனிடம் துவா கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு அடியானை ஒருபோதும் அவன் கஷ்டப்படுத்த மாட்டான். எப்படிப்பட்ட இக்கட்டில் அவன் மாட்டியிருந்தாலும் அவன் காப்பாற்றுவான். படைத்த இறைவனை நம்புங்கள்.
மொத்த கஷ்டங்களையும் காரியங்களையும் அவனிடம் ஒப்படையுங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த பாவத்திற்கு தண்டனையாக அல்லாஹ் கரங்களை துண்டிக்குமாறு கட்டளையிடுகிறான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.